முக்கியமான வீடியோ, வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. அதாவது ஒரு பர்சனை நீங்க பாக்குறீங்க, உங்ககிட்ட என்ன இருக்கு? ஜஸ்ட் மிடில் கிளாஸ் தானே, உங்ககிட்ட கார் இருக்கா, வசதி இருக்கா, ஏன் ஆஃப்டர் குடி இருக்க வச்சு உனக்கு ஒரு வீடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிலேஷன்ஷிப்ல போனதுக்கு அப்புறம் ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் டப்புன்னு உங்களுக்கு குத்தி காமிச்சு உடச்சு பேசிடுறோம்ல. ஆனா கொஞ்சோன்னு சொல்றேன், அந்த ரிலேஷன்ஷிப்குள்ள போகும்போது ஏன் நம்ம எதுவுமே யோசிக்கிறது இல்ல? கண்மூடித்தனமா அவங்க மேல வைக்கிற பாசத்தை மட்டுமே நம்பி போயிடுறோம். பழக பழக பாலும் புளிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஒருத்தர் ஹோப் கொடுத்துட்டு போக போக அதுவும் போர் அடிச்சிருந்தா என்ன? உம் நம்ம கிட்ட எல்லாம் இருக்கலாம். நம்ம ஒரு உண்மையான சோலை வந்து கண்டுபிடிச்சா ரெண்டு பேரும் சேர்ந்து கை கோர்த்து இணைஞ்சு ஓடணும்னா கண்டிப்பா லைஃப்ல வெற்றிங்கிறது தானா வரும். இந்த உலகமே கார் இருக்கா பங்களா இருக்கான்னு கேக்குறீங்கல்ல, இந்த உலகத்துல நீங்க வாழ்றதே ஒரு வாடகை வீடு தாங்க. உங்க லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க பிறக்கும் போதே உங்க தலையில இந்நாள் இந்த நேரம் இந்த நிமிஷத்துல நம்ம உயிர் இந்த வகையில நீங்கும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கோம். அப்படி நீங்கும் போது என்ன கொண்டு வந்தா என்ன